வணக்கம். நம்ம இன்னைக்கு நான்காம் பத்து ஆறாம் திருமொழி, பெரியாழ்வார் திருமொழியில நான்காம் பத்துல ஆறாம் திருமொழி பார்க்க போறோம். இந்த பாட்டு பாத்தீங்கன்னா இந்த பத்து பாட்டும் அதுக்கு முந்தின ஐந்தாம் திருமொழியில வந்து அவர் வந்து அஹ் இறப்பு நெருங்கி வரும்பொழுது அவனுடைய பெயரை கூப்பிட்டா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த ப இந்த பகுதியில என்ன சொல்லியிருக்காருன்னா ஆறாம் திருமொழி முழுக்கவே இந்த பத்து பாடல்களுமே எப்படின்னா, குழந்தைகளுக்கு ஏன் நீங்க மானிட பெயர்களை இடுறீங்க, குழந்தைகளுக்கு பெயரிடும் பொழுது அவனுடைய பெயரை இடுங்கள், நாராயணா, தாமோதரா, ஸ்ரீதரா, வைகுந்தா அவன் பேரை இடுங்க. அப்ப இட்டீங்கன்னா அந்த பேரை கூப்பிட்டாலாவது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். மாறாக மானுட பெயர்களை எதுக்கோ ஆசைப்பட்டு நீங்க ஏன் மானுட பெயர்களை வைக்கிறீங்க அப்படிங்கிறாரு. மேபி அப்படி யாரும் வைக்க மாட்டாங்க. மானுட பெயர்கள் வைப்பதற்கு பெரும்பாலும் வந்து தாத்தா பேரோ அந்த மாதிரி அப்படி வைக்கிறது தான் வழக்கமா இருக்கும். இல்ல அவங்களுக்கு பிடிச்ச பேர் வைப்பாங்க, இல்லைன்னா அந்த நாட்டு மன்னனுடைய ஏதாவது ஒரு பட்ட பெயரை வைப்பாங்க. அப்படிதான் இங்க வந்து மானுட பெயர்களை வைக்காதீங்க, நாராயணனுடைய நாமங்களை குழந்தைகளுக்கு பெயர்களாக சாற்றுங்கள் அப்படிங்கிறாரு. கூடவே வந்து அப்படி வச்சீங்கன்னா அந்த குழ அந்த குழந்தையை பெற்ற அன்னைக்கும் நரகம் கிடைக்காது. அந்த மாதிரி பெயர் இருக்கிற குழந்தையுடைய அன்னையும் அவள் ஏற்கனவே முதல் பாட்டுல என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஆட்கள் நாராயணன் மேல் பக்தி இருக்கக்கூடிய ஆட்கள் பிறக்கிறதுக்கு ஏன் அவங்களுடைய அவ அந்த மாதிரி ஆட்கள் பிறந்ததுனால அவங்க அம்மாவுடைய வயிறு பெருநோய் கண்ட வயிறு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அப்படி சொன்னாரு. இப்போ இதுல வந்து அப்படி நீங்க குழந்தைகளுக்கு பேர் வச்சீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை பெற்ற தாயும் நரகம் போக மாட்டாள். நீங்க நரகம் போகாதது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளை பெற்ற தாயும் நரகம் போக மாட்டாள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பத்து பாடல்களுமே குழந்தைகளுக்கு நாராயணனுடைய பெயரை இடுங்கள் அப்படிங்கிற செய்தியை தாங்கிதான் வருது. சரி, பாட்டுக்குள்ள போலாம். காசும் கரை உடை கூரைக்கும் அங்கு ஓர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கு அவத்த பேரிடும் ஆதர்காள் கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனித்து இருமினோ நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். அந்த குழந்தையினுடைய பெயர், குழந்தைக்கு நீங்கள் நாரணனுடைய பெயரை இட்டீர்கள் என்றால் அந்த குழந்தையினுடைய அன்னைக்கும் நரகம் வாய்க்காது, அவளும் புண்ணிய அடைந்தவளாக அவளும் சொர்க்கலோகத்தை அடைவாள், அல்லது வைகுந்த பதவியை அடைவாள். சரி, நீங்க எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு மானுட பெயர் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. காசும் காசு, சரி ஏதோ சில பொன்னாலான சில காசுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. கரை உடை கூரைக்கும், கரைனா ஓரத்துல, அந்த ஓரத்துல கரை, அந்த பார்டர் சொல்றோம் இல்லையா, அதுக்கு கரை அப்படி சொல்றாரு. கரை உடை கூரைக்கும், அப்படி ஓரத்தில் அந்த இது நெய்ய பார்டர் நெய்யப்பட்ட அந்த கூரைன்னு ஆடைகள், ஆடைகளுக்காகவும். அங்கு ஓர் கற்றைக்கும், கற்றைனா ஒரு கத்த நெல் அல்லது ஒரு ஒரு தானிய இது, அது இப்ப எதுக்காகலாம் குழந்தைக்கு வந்து மானுட பெயர்கள் வைத்த வழக்கம் ஒருவேளை அந்த காலத்துல இருந்திருக்குமோ என்னமோ தெரியாது, அதான் சொல்றாரு. மேபி பெரியாழ்வார் சொல்றது எல்லாமே அந்த காலகட்டத்துல இருந்த பல வழக்கங்களை தான் அவர் பேசுறாரு. அதனால மானுட பெயர் வைப்பதற்கு அந்த ஊர்ல இருக்கிற யாராவது செல்வந்தனுடைய பெயர் அல்லது அங்க இருக்கக்கூடிய ஜமீன்தாருடைய பெயர் எப்படியாவது வச்சிருக்கலாம். அதுதான் இங்க சொல்றாரு. காசுக்கும் கரையுடை கூரைக்கும் அங்கு ஓர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கு அவத்த பேரிடும் ஆதர்காள். இந்த இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இதெல்லாம் வச்சு அவன் பேரை வச்சா இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நீங்க வந்து மானுடர்களுடைய ஒரு சாதாரணமான பெயரை ஏன் நீங்க வந்து குழந்தைகளுக்கு வைக்கிறீங்க? ஆதர்காள்னா அறிவு இல்லாதவர்களை, மக்களை, சாதாரண மக்களை, இழிவானவர்களை. கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனித்து இருமினோ. கேசவனுடைய மாறாக அதற்கு பதிலாக நீங்கள் கேசவனுடைய பெயரை, ஏதாவது ஒரு பெயர், அவனுக்கு ஆயிரம் திருநாமங்கள் இருக்கு, ஏதாவது ஒரு பெயரை குழந்தைக்கு இடுங்க. தேனித்து இருமினோ, இந்த வார்த்தை அழகா இருக்கு. தேன் போல இனிமையாக, இனிமையோடு இருங்கள். கூப்பிட கூப்பிட இனிமையா இருக்கும் இல்லையா? அவனுடைய பெயரை வைத்து கூப்பிடும் போது அது இனிமையுடையதாக இருக்கும். அதனால தேனித்து இருமினோ நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். நாராயணா நாயகன் நாராயணன் என்று சொல்லி இப்படியெல்லாம் நீங்க வந்து அவனுடைய பெயரை இட்டீர்கள் என்றால் உங்களுக்கு உங்களுடைய, அதாவது அந்த குழந்தையினுடைய தாயும் நரகம் புகமாட்டாள் அப்படின்னு சொல்றாரு. ஒரே நிமிஷம். சரி, புரியுது இல்லையா? அதுதான் குழந்தையினுடைய குழந்தைகளுக்கு சாதாரணமானவருடைய பெயரை இடாதீர்கள், அஹ் இதை இடுங்க, நாராயணனுடைய பெயரை இடுங்க அப்படிங்கிறார். சரி, அடுத்த பாட்டும் அதேதான். அங்கு ஒரு கூரை அறைக்கு உடுப்பதன் ஆசையால் மங்கிய மானிட ஜாதியின் பேரிடும் ஆதர்காள். செங்கன் நெடுமால் ஸ்ரீதரா என்று அழைத்த கால் நங்கைகாள் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். அங்கு ஓர் கூரைக்கு, கூரை அறைக்கு, அறைனா இடுப்பு, இடுப்புல கட்டக்கூடிய ஒரு ஏதோ ஒரு ஆடை கிடைக்கிறது என்று ஆசைப்பட்டு, மேபி இந்த பேரை வச்சா இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் தருவேன் அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதனால அப்படி எதற்கெல்லாம் ஆசைப்பட்டு மங்கிய மானிட ஜாதியின் பேரிடும் ஆதர்காள். மங்கி மறையக்கூடிய ஒரு சாதாரண மானுட பேரை ஏன் நீங்க குழந்தைகளுக்கு வைக்கிறீங்க? வைக்காதீங்க. ஆதர்காள்னா இழிவானவர்களை அல்லது சாதாரண புத்தியுடையவர்களை. செங்கண் நெடுமால் ஸ்ரீதரா என்று அழைத்த கால். இப்படி அவனுடைய பெயர்களெல்லாம் வச்சு நீங்க குழந்தைய வாயார அழைச்சிங்க அப்படின்னா நங்கைகாள் நாரணன் தம்மன்னை நரகம் புகாள். சிறந்த பெண்கள். இது பெண்களை பார்த்து சொல்றாரு. அதாவது இங்க உரை எழுதுறவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தைக்கு பேர் எடுக்கிற உரிமையை பெரும்பாலும் தாய்மார்கள் தங்களுக்குரியதாக ஆக்கிக் கொள்வார்கள். அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க பேர் தான், அந்த பெற்ற தாய் என்ன பெயர் சொல்கிறாளோ அந்த பெயர் தான் குழந்தைக்கு இடப்படும் அப்படிங்கிற மாதிரி உரையும் எழுதுறாங்க. இவரும் இதான் சொல்றாரு. பெரும்பாலும் சில நேரம் அப்படி நடக்கும், பல நேரம் அவங்க வீட்டுல ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பாங்க.
அதனால வந்து அஹ் அப்படின்னு சொல்லிருக்கலாமா இருக்கும். செங்கன் நெடுமால் ஸ்ரீதரா என்று அழைத்த கால் நங்கைகாள், இந்த குழந்தைகளை பெற்ற நங்கைகளே, நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். நாரணன் என்று பெயர் சூட்டிருக்கக்கூடியவள் இல்லையா, அந்த குழந்தையினுடைய தா குழந்தைக்கு நாரணன் என்று பெயர். அப்ப நாராயணனுடைய அன்னையாக இருப்பவள் எப்படி நரகம் போவா? அவ நரகம் போக மாட்டா. அதனால ரெண்டு பலன் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு நீங்கள் திருமாலனுடைய பெயரை இட்டீர்கள் என்றால் குழந்தையும் குழந்தைக்கும் நல்ல நல்ல கதி கிடைக்கும், குழந்தையை பெற்ற தாய்க்கும் புண்ணியம் கிடைக்கும். அதனால நங்கைகளே உங்களுடைய குழந்தைகளுக்கு ஸ்ரீதரா தாமோதரா செங்கன் நெடுமாலே என்று அவனுடைய பெயர்களை இடுங்கள் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார். சரி, அதேதான் அடுத்ததும் அதே பாட்டுதான். உச்சியில் எண்ணெயும் சுட்டியும் வளையும் உகந்து எச்சம் பொலிந்தீர்கள் என் செய்வான் பிறர் பேரிட்டீர். பிச்சை புக்காயிலும் எம்பெருமான் திருநாமமே நச்சுமின் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். உச்சியில் எண்ணெய், கொஞ்சம் தலைக்கு உச்சியில வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெய் எண்ணெய் சுட்டி இந்த தலையில மாட்டுக்கிற ஒரு ஆபரணம், வளை, இதெல்லாம் இதுக்கெல்லாமா உகந்து நீங்கள் வந்து மற்றவர்களுடைய பெயர்களை இடுகிறீர்கள். ஒருவேளை அந்த ஊர்ல அப்படி ஏதாவது வழக்கம் இருந்திருக்குமா இருக்கும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தருடைய பெயரை அந்த குழந்தைகளுக்கு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் இருந்திருக்கலாம். அப்போ இந்த பெயர் வச்சா இந்த பரிசு பொருள்கள் எல்லாம் கொடுத்திருப்பாங்களா இருக்கும். அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப அதை எழுதுறாரு. உச்சியில வைக்கக்கூடிய கொஞ்சம் எண்ணெய், சுட்டி, வளை, இதெல்லாம் இதுக்கெல்லாம் உகந்துதானா நீங்கள் இப்படி ஒரு சாதாரண மானுட பெயரை வந்து குழந்தைகளுக்கு இடுகிறீர்கள்? அதெல்லாம் இடாதீங்க. அவர்களுடைய அவர்களே மங்கி மறையக்கூடியவர்கள், அவரோட பேரை ஏன் இடுறீங்க குழந்தைக்கு? பிச்சை புக்காகிலும், இதுக்கு பதிலாக நாங்க பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, இதற்கு பதிலாக நீங்கள் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, பிச்சை புக்காகிலும் எம்பெருமான் திருநாமமே நச்சுமின் நாரணன் தம் அன்னை நரகம். பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் குழந்தைக்கு நீங்கள் நாராயணனுடைய பெயரை இடுங்கள், அதன் மூலமாக அவன் அந்த குழந்தையினுடைய அன்னையும் நரகம் புகமாட்டாள். சரி, அதேதான் அடுத்த பாட்டும் அதுதான். மானிட சாதியில் தோன்றிற்று ஓர் மானிட சாதியை மானிட சாதியின் பேரிட்டால் மறுமைக்கு இல்லை. வானுடை மாதவா கோவிந்தா என்று அழைத்த கால் நானுடை நாரணன் தம்மன்னை நரகம் புகாள். நீங்கள் மானிட சாதியில பிறந்து மானிட சாதியினுடைய பெயரே வைத்திருக்கக்கூடிய ஒருவருடைய பெயரை ஏன் மானிட சாதியாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தைக்கு வைக்கிறீங்க? அதெல்லாம் சாதாரணம் தானே. அவனே ஒரு சாதாரணன், அவனுக்கு ஒரு சாதாரண பேரு, அந்த சாதாரண பேரை சாதாரணமா பிறந்த அந்த குழந்தைக்கு நீங்க வைக்கிறீங்க, என்ன புண்ணியம் இருக்கும்? ஒரு புண்ணியமும் கிடைக்காது. மாறாக குழந்தைக்கு மூணு பேர் வைப்பாங்க இல்லையா? ஒரு ஜாதக பேர் வைப்பாங்க, ஒரு அழைக்கின்ற பெயர் வைப்பார்கள், அல்லது வீட்டு முன்னோர்களுடைய பெயர்கள் ஏதாவது, பாட்டியினுடைய தாத்தாவோட பெயர், பெண் குழந்தையா இருந்தா பாட்டியினுடைய பெயர், ஆண் குழந்தையா இருந்தா தாத்தாவோட பெயர் என்று சொல்லி அதை வைக்கிற வழக்கம். சோ மூணு பேர் வைப்பாங்க குழந்தைகளுக்கு ஜாதக பெயராக தொட்டில் இடும்போது. இப்போ நீங்க அதனால எல்லா அந்த மூணு பேரையும் நாராயணனோட பேராவே வைங்க. மூணு பேருமே நாராயணன் பேர் தான், சாதாரண மானிடர் பேர்கள்லாம் வைக்காதீங்க. வானுடை மாதவா கோவிந்தா என்று அழைத்த கால், இந்த மூணு பேருமே அவனோட பேரை வச்சுட்டீங்கன்னா நீங்க குழந்தையை கூப்பிடும் பொழுது நாராயணா மாதவா ஸ்ரீதரா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அவனையும் கூப்பிட்டதுக்கு அது சமம். நீங்க வந்து தனியா அதுக்காக ஒன்னும் அவனை நினைச்சு நீங்க பூஜை பண்ணணுங்கிறது கூட கிடையாது. இந்த பெயர்களை சொல்லி அழைத்தாலே, இப்ப வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னா அது ஒரு நாளைக்கு பத்து தடவை கூப்பிடுறோம் அப்படின்னா பத்து தடவை நீங்க நாராயணனோட நாமத்தை சொல்லுவீங்க இல்லையா? அதுல ராமான்னு வச்சுங்க, ராமா ராமா ராமான்னு பத்து தடவை சொல்வீங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதனால நீங்க வந்து அதை அப்படி வையுங்கள் அப்படிங்கிறார். மானிட ஜாதியில் தோன்றிற்று ஓர் மானிட ஜாதியை மானிட ஜாதியின் பேரிட்டால் மறுமைக்கு இல்லை. ஒரு சாதாரண மானிடனாக பிறந்தவனுடைய பெயரை நீங்கள் வைத்தால் உங்களுக்கு என்ன மறுமை கிடைக்கும்? ஒரு மறுமையும் கிடைக்காது. அதனால வானுடை மாதவா கோவிந்தா என்று அழைத்த கால் நார்னுடை நாரணன் தம் நன்னை நரகம் புகாள். அவனுடைய பரமபதத்தை உடைய கோவிந்தனை நாராயணனே என்று வைத்தீர்கள் என்றால் குழந்தைக்கும் அது பேரு, அன்னையும் நரகம் புகமாட்டாள் அப்படிங்கிறார். சரி, அடுத்தது இதையே இன்னும் கொஞ்சம் இழிவா சொல்றாரு. மானிட ஜாதின்னு சொன்னாரு, அதுக்கு அடுத்ததுல அதை அதை இழிவாக, ஏன்னா இந்த உடம்பு என்பது ஒன்பது வாசல்களை உடைய வெறும் மலம் தங்குகின்ற ஒரு உடல், அதுக்கு பெரிய சிறப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட உடலை வைத்து உடலுக்கு ஒரு உடலுடைய சாதாரண பெயரையே வைக்கிறீங்க. மலம் உடை ஊத்தையில் தோன்றிற்று ஓர் மல ஊத்தையை மலம் உடை ஊத்தையின் பேரிட்டால் மறுமைக்கு இல்லை. குலமுடை கோவிந்தா கோவிந்தா என்று அழைத்த கால் நலமுடை நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். மலமுடை ஊத்தை, ஒரு மலம் பொருந்திய ஊத்தை உடம்பாக இருக்கக்கூடிய ஒன்றில் இன்னொரு குழந்தை தோன்றுகிறது. அந்த மலமுடை ஊத்தையிலிருந்து இன்னொரு மலமுடை ஊத்தை தோன்றுகிறது. அந்த ஊத்தைக்கு நீங்கள் இன்னொரு சாதாரண ஊத்தையில் பிறந்த ஒன்றுடைய பெயரை இடுகிறீர்கள். அதுல அதனால என்ன பிரயோஜனம் உண்டு? எல்லாமே அழுக்குதான். அந்த அழுக்குக்கு நீங்க நாராயணனுடைய பெயரை வச்சீங்கன்னா அட்லீஸ்ட் அது ஒரு குழந்தை வந்து பேரு பெறும், அந்த அன்னைக்கும் நரகம் கிடைக்காது. ஆனால் ஏன் இப்படி சாதாரண பெயர்களை இடுகிறீர்கள்? இடாதீர்கள். குலமுடை கோவிந்தா கோவிந்தா என்று அழைத்த கால் நலமுடை நாரணன், அது கடைசி வரை எல்லா பாட்டிலையும் அதே தான் வருது. அன்னை நரகம் புகாள், அன்னையும் நரகமிடம் போக மாட்டாள், அந்த குழந்தைக்கும் நற்பேறு கிடைக்கும். சரி, நாடும் நகரும் அரிய மானிட பேரிட்டு கூடி அழுங்கி குழியில் வீழ்ந்து வழுக்காதே சாடிர பாய்ந்த தலைவா தாமோதரா என்று நாடுமின் நாரணன் தம்மன்னை நரகம் புகாள். இதேதான் நாடும் நகரும் அரிய மானிட பேரிட்டு, இந்த ஊருக்கெல்லாம் தெரியும்படியாக நீங்கள் குழந்தைக்கு விழா எடுத்து பேர் வைக்கிறீர்கள். அந்த பெயரை ஒரு மானிடனுடைய பெயராக வைக்கிறீர்கள். மேபி தாத்தாவுடைய பெயரோ அப்படி கூட இருந்திருக்கலாம்.
ஆனா அந்த காலத்துல எல்லாம் பெரும்பாலும் சாமி பேர் தான் வைப்பாங்க, பெரும்பாலும் சாமியினுடைய பேர் தான் இருக்கும். இப்பவே கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீடுகள்ல ரொம்ப மாடர்னா பேர் வைக்கிறதெல்லாம் இப்பதான். அது கூட இப்போ தேடி தேடி பார்த்து லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கா, விஷ்ணு சகஸ்ரநாமத்துல இருக்கா, வேற ஏதாவது இதுல இருக்கா அப்படி தேடி எடுத்து தான் பேர் வைக்கிறாங்க. சோ அந்த காலத்துலயும் ஒரு சாதாரண மானுடருடைய பெயர்களை வைத்திருப்பது என்பது கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கும். ஆனால் பெரியாழ்வார் அதை வந்து இப்படி சொல்றாரு. நாடும் நகரும் அறிய மானிட பேரிட்டு கூடி அழுங்கி குழியில் விழுந்து வழுக்காதே. அந்த மனிதரோடு விசுவாசம் கொண்டு அதிலேயே அந்த குழியிலேயே இந்த மாதிரியான ஒரு சாதாரண பெயரிட்ட குழியில விழுந்து அழுகி நீங்கள் ஒன்றுமில்லாதவர்களாக ஆகாதீர்கள். மாறாக சாடிரப் பாய்ந்த தலைவா, சகடாசுரன் என்கிற அரக்கனை தன்னுடைய திருவடிகளால் உதைத்து வீழ்த்தியவனாகிய கண்ணனுடைய பெயரை இடுங்கள், திருமாலுடைய பெயரை இடுங்கள், தாமோதரா என்று அவனுடைய பெயரை சொல்லி அழையுங்கள், குழந்தைகளுக்கு அப்படி பேரிடுங்கள் அப்படின்னு சொல்றார். சரி, முன்னூத்தி எண்பத்தி ஏழாவது பாட்டு. மண்ணில் பிறந்து மண்ணாகும் மானிட பேரிட்டு அங்கு எண்ணம் ஒன்றிருக்கும் ஏழை மனுஷர்கள் மனுஷர்கள் கண்ணுக்கு இனிய கருமுகில் வண்ணன் நாமமே நன்னுமின் நாரணன் தன் அன்னை நரகம் புகார். ரொம்ப பேச்சு வழக்குல, ரொம்ப சாதாரண வழக்குல பெரியாழ்வார் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முன்னாடி கூட நம்ம நிறைய பார்த்தோம், பேச்சு வழக்கு சொற்கள் நிறைய அவர் பயன்படுத்துறார் அப்படிங்கிறது. சலார் பிலார் என அப்படின்லாம் வந்து பேர் சொல்லியிருப்பார். சங்கிலி பத்தி சொல்லும் போது பொசுக்கென அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. சோ இது வந்து பேச்சு வழக்குல இருக்கக்கூடியவற்றை நிறைய பயன்படுத்தி மக்களோடு மக்களாக பாடல்கள் இயற்றிய தன்மையை தான் இதெல்லாம் காட்டுது. இதிலேயே பாருங்க, ரொம்ப சாதாரணமா எளிமையா புரியுற பாட்டு தான் இது. மண்ணில் பிறந்து, இந்த உயிர்கள் இந்த மண்ணில் பிறக்கின்றன, திரும்ப மண்ணுக்குள்ளேயே தான் போகின்றன. மண்ணாகும், மண்ணில் பிறந்து மண்ணாகும் மானிட பேரிட்டு. இந்த மானிடர்களுடைய பெயர்கள் இப்படியே அழிந்து போகக்கூடியது. அவை நிலை நின்று காலம் காலந்தோறும் மாறி வருகின்ற சீதரனுடைய பெயர்கள் அல்ல. அவை சாதாரணமாக மண்ணில் பிறந்து மண்ணிலே அழியக்கூடிய மானிட பெயர்கள். எண்ணம் ஒன்று இன்றிருக்கும் ஏழை மனுஷன். இதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? இப்படி ஒரு மானிடனுடைய பெயரை குழந்தைக்கு எடுக்கிறோமே, அவனே ஒரு சாதாரணன், அவனுடைய பெயரை குழந்தைகிட்டா அது சாதாரணமா தானே இருக்கும். அப்ப அவனை நம்ம கூ அந்த பெயரை வச்சு சொல்லி கூப்பிடும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைக்குமா அப்படின்னா எதுவுமே இருக்காது. இந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோணவே தோணாதா? இதெல்லாம் நீங்கள் சிறிது எண்ணி பார்த்திருக்கிறீர்களா என்னைக்காவது? எண்ணம் ஒன்றின்றி இருக்கும் ஏழை மனுஷர்கள். ஏழை அப்படின்னா இங்க வந்து எண்ணத்துல ஏழை. செல்வம் என்பது வெறும் பொருள் மட்டுமல்ல, எண்ணத்திலையும் நுண்ணுணர்வின்மை ஏழ்மை அப்படின்னு நம்ம நாலடியார்ல படிச்சோம்னு நினைக்கிறேன். நுண்ணுணர்வின்மை வறுமை அப்படின்னு. அப்போ இந்த நுட்பமான உணர்வுகளோடு ஒன்றை யோசிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாதா? அதெல்லாம் யோசிங்க, யோசிச்சு பார்த்து பிள்ளைக்கு இப்படி பேர் வைங்க அப்படிங்கிறார். கண்ணுக்கு இனிய கருமுகில் வண்ணன் நாமமே நன்னுமின். நன்னுதல் என்றால் நெருங்குங்கள், அதை அடையுங்கள். கண்ணுக்கு இனிய கருமுகில் வண்ணனாகிய அவனுடைய பெயரை இடுங்கள். அவனுக்கு ஆயிரம் பேர் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு பேரை குழந்தைக்கு இடுங்க, இடுங்கள். அன்னை நரகம் புகாள். சரி, அடுத்த பாட்டு வந்து இந்த அழகு காட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அழகு காட்டுறது அப்படின்னு, ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சொல்லுவாங்க. அந்த ஜாடையில சொல்லும்போது நம்பி பிம்பி என்று நாட்டு மானிட பேரிட்டால், என்ன பேர் வச்சிருக்க குழந்தைக்குன்னு கேட்டிருப்பாரு. ஏதாவது ஒரு மானிட பேரை சொல்லியிருப்பாங்க. ஆமா வச்சிருக்க பெருசா பேர் வச்சிருக்கா பாரு, இந்த திண்ணையில உட்கார்ந்து பாட்டிகள் பேசுற மாதிரிதான் நம்பி பிம்பின்னு பேர் வச்சிருக்காள், இதெல்லாம் ஒரு பேரா, நாராயணனோட பேரெல்லவா நீ வைக்கணும் அப்படிங்கிறார். நம்பி பிம்பி என்று நாட்டு மணி நாட்டு மானிட பேரிட்டால் நம்பும் பிம்பும் எல்லாம் நாலு நாளில் அழுகிப்போம். செம்பெரும் செம்பெரும் தாமரை கண்ணன் பேரிட்டு அழைத்த கால் நம்பிகாள் நாரணன் தம்மன்னை நரகம் புகாள். என்ன பேர் வச்சிருக்கீங்க குழந்தைக்கு? நம்பின்னு சொல்லியிருப்பான். என்ன நம்பி பிம்பின்னு? இந்த நம்பி பிம்பின்னா உன்னை வந்து காப்பாத்த போதா இந்த பேர் தான், இந்த பேர்லாம் உன்னை வந்து காப்பாத்தாதெல்லாம் நாலு நாள் அழுகி போகும். அந்த பேர்லாம் ஒன்னும் கேட்கறதுக்கே ரசனையே இல்லாம காதே அழுகி அழுகி போன மாதிரி இருக்கு, நல்லாவே இல்லை இந்த பேர்லாம். அதுக்கு பதிலாக செம்பெரும் தாமரையினுடைய கண்ணனாகிய அவனுக்கு எவ்வளவு பேர் இருக்குல்ல, அதுல ஏதாவது ரெண்டு பேரை வைக்க கூடாத குழந்தைக்கு அப்படின்னு இப்ப சில பேர் நிறைய வீடுகள்ல இந்த மாதிரி டயலாக் வரும். குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு ஸ்டைலிஷா ஒரு பேர் சொல்லுவாங்க. எல்லாம் என்ன பேர், அந்த காலத்துல நாங்களாம் இப்படியா பேர் வைப்போம், எவ்வளவு அழகா வாய் நிறைய கூப்பிடுற மாதிரி பேர் வைப்போம், இப்ப என்னமோ வாயிலே நுழையாத பேர்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு. அதே அது அந்த டைலாக் காலங்காலமா தொடர்ந்து வர்றதுதான். இல்லைன்னா சில வீட்டுல குழந்தைகளே சொல்லி என்ன எனக்கு பேர் வச்சிருக்கீங்க, நல்லாவே இல்லை இந்த பேரு, என் பேரே எனக்கு பிடிக்கல அப்படின்னு. அந்த மாதிரி இப்படி பேர் வைப்பதில் இருக்கக்கூடிய இது வந்து கருத்து வேறுபாடு எல்லா காலங்களும் தொடர்ந்து வர்றதுதான். ஆனா இங்க பெரியாழ்வார் வந்து நம்பி பிம்பி நீங்க சாதாரண பேர்லாம் வைக்கிறீங்க, அதெல்லாம் நல்லாவா இருக்கு, அதெல்லாம் அழுகி போகும், நாலு நாளில் அழுகி போகும். அழுகி ரொம்ப ஒரு அழகான ஒரு பேச்சு வழக்குல அவர் பேசுறாரு. செம்பெரும் தாமரை கண்ணன் பெயரிட்டு அழைத்த கால் நம்பிகாள் நாரணன் தம்மன்னை நரகப்புகாள். இது வைக்க கூடாதா? இப்படி வச்சீங்கன்னா உனக்கும் புண்ணியம் அவளுக்கும் புண்ணியமாச்சு, ஏன் வைக்க மாட்டேங்கிறார் அதை அப்படிங்கிறார். அடுத்தது, ஊத்தை குழியில் அமுதம் பாய்வது போல் உங்கள் மூத்திர பிள்ளையை என் முகில்வண்ணன் பேரிட்டு கோத்து குழைத்து குணாலம் ஆடி திரும்பினோம் நாத்தகு நாரணன் தம்மன்னை நரகம் புகாள். ஊத்தை நிரம்பிய குழியில, ஊத்தைன்னா இந்த சாக்கடை, சாக்கடையில கொண்டு போய் அமிர்தத்தை கொட்டுவது போல, அது வேஸ்ட். சாக்கடை ஏற்கனவே சாக்கடையா இருக்கு, அந்த அமிர்தத்தை கொண்டு போய் அதுல கொட்டினா நீங்க சாக்கடையை அதனால வாசனையை ஆக்க முடியாது, அந்த அமிர்தத்தை எடுத்து உணவு முடியாது இனிமே, அது வீணா போனதுதான். அது போல நீங்கள் ஒரு நன்றாக பிறந்த குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு நீங்க இப்படி ஒரு பேரை வைக்கிறீங்க, இந்த பேரை கொண்டு போய் ஒரு சாதாரண பேரை ஏன் வைக்கிறீங்க, நல்ல நாராயணனோட பேரை வைங்க. மூத்திர பிள்ளையை என் முகில்வண்ணன் பேரிட்டு. மூத்திர பிள்ளை அப்படின்னா அது குறை எழுதுறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு அன்னை தந்தையினுடைய அந்த விந்து அவற்றின் மூலமாக பிறந்து வருகின்ற யோனி வழியாக வருகின்ற குழந்தை, அது வந்து ஒரு யூரின் பாஸ் பண்ற அந்த வழியா தான் அந்த குழந்தையும் வருது அப்படிங்கிறதுனால அதுக்கு மூத்திர பிள்ளை அப்படின்னு அவர் எழுதுறாரு பெரியாழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. மூத்திர பிள்ளையை என் முகில்வண்ணன் பேரிட்டு.
இப்படி ஒரு அழுக்கா, அழுக்குதான் இல்லையா, அந்த ரத்தத்தினுடைய இதுதானே அது வெளியே வருது. அப்படி வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு அது அதுவே ஒரு ஊத்தை இதுல இருந்து வர்றது அப்படிங்கிறது போது அதுக்கு ஒரு நல்ல பேரிட்டு அதை நீங்கள் புனிதப்படுத்தலாமே, அதை ஏன் நீங்க ஒரு சாதாரண பேரிடுறீங்க? என் முகில்வண்ணன் பேரிட்டு கோத்து குழைத்து குணாலமாடி திருவினோ. அந்த அப்படி பகவானோடு கூடி கலந்து, இப்ப அவனோடு கூடி இருப்பதற்கு உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. அவனோட பெயரை இடும்பொழுது நீங்கள் அவனை நினைப்பீர்கள், அவன் மேல் பக்தி செலுத்துவீர்கள். இப்போ அவனோடு கூடி இருப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாகவும் உங்களுக்கு அமையும். அதனால குணால குணாலம் ஆடி திரும்பினோம் அப்படிங்கிறது ஒரு கூத்து வகையை சொல்றதாக சொல்றாங்க. அது என்னன்னு தெளிவா தெரியல. குணாலம் ஆடி திரும்பினோ நாத்தகு நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். அப்படி செய்யும் பொழுது அன்னைக்கும் பேரு கிடைக்கும். சரி, இப்படி பத்து பாடல்கள்ல இறைவனுடைய பெயரை இடுங்கள் என்று சொல்லி பெரியாழ்வார் பாடிய பாடல்களை கேட்டவர்கள் அவர்களுக்கு வைகுந்தத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்ற வாழ்த்தோட பாடலை நிறைவு செய்கிறார். சீரணி மால் திருநாமமே இடத்தேற்றிய வீரணி தொல்புகழ் விட்டு சித்தன் விரித்த சொல் ஓரணி ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் வல்லா வல்லவர் பேரணி வைகுந்தத்து என்றும் பேணி இருப்பரே. இந்த திருமாலுடைய நாமமே இடுங்கள் என்று சொல்லி பத்து பாடல்களில் விஷ்ணு சித்தன் சொல்லிய இந்த பாடல்களை படிப்பவர்கள் வைகுந்தத்தில் நித்திய இடம் பெற்றவர்களாக புகழடைவார்கள். அதனால குழந்தைகளுக்கு இறைவனுடைய நாமம், குறிப்பாக நாராயணனுடைய நாமத்தை இடுங்கள் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் இதுல அறிவுறுத்துறாரு. அடுத்தது ஏழாம் திருமொழி அடுத்தது பார்க்கலாம்.